Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து 27ஆம் தேதி வந்து என்ன பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஏன் வந்து ஒரு 10 டேஸாக வந்து வீடியோ போடல அப்படின்ற ரீசனை நான் சொல்லிடுறேன். லாஸ்ட் டைம் வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போனேன் இல்லைங்களா, எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கப்புறமா வந்து நான் வந்து எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், எங்கள் அம்மா கூட போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்றதுக்காகவே வந்து என்னுடைய சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டேன். நான் போனதுனால தான் வந்து என்னால் வந்து 10 நாளாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போட முடியல. ஏன்னா அவங்க ரொம்ப கிரிட்டிக்கலான நிலமையில இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து ரொம்பவே வந்து இப்போவுமே வந்து உடம்பு சரியாமல் தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ண போய் பல பிரச்சனைகள் வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து இன்னமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுனால தான் 10 டேஸாக வந்து உங்களுக்கு வீடியோ எதுவுமே வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல. அதுக்காக வந்து நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளோட சேனலில் வந்து ரெகுலராக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் கேப் வந்ததே கிடையாது. இந்த ஒரு 10 நாளாக வந்து உங்களுக்கு கேப் விட்டதற்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இன்னொன்று நான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஏற்கனவே வந்து லாஸ்ட் டைம் வந்து நான் வீடியோ போட்டுட்டு போனேன் இல்லைங்களா, லாஸ்ட் வீடியோவாக போட்டுட்டு போனேன் இல்லைங்களா, அது வந்து மக்கள் நிறைய பேர் வந்து அவங்களுடைய கருத்தை வந்து அந்த கீழே கமெண்ட்டாக வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து நல்ல, அதாவது வந்து நல்ல கருத்தை, உண்மையான கருத்தை பதிவு பண்ண மக்களுக்கு என்னுடைய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து ஏமாந்துடக்கூடாது. இந்த கருத்தை பார்த்து இந்த கமெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு இன்னமும் அவங்க வந்து அவேர்னஸோடு இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அந்த வீடியோவே வந்து நான் போஸ்ட் பண்ணேன். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஏமாத்து மயில் வந்து இன்னமும் வந்து அவங்க அடங்குற மாதிரியே தெரியல. இன்னமும் வந்து பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்கு ரிப்ளை வீடியோ வந்து நெக்ஸ்ட் நான் அவங்களுக்கு போட போகிறேன். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியூஸுன்றதே வந்து அவங்க வந்து அப்படியே ஆஃப் பண்ணுறாங்க. வியூஸே வேணாங்க எனக்கு, ஆனால் உண்மை மக்களுக்கு போய் சேரணும், அது மட்டும்தான் எனக்கு தேவை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கமெண்ட் போடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நெகட்டிவ், அதாவது வந்து ஒரு அதாவது மக்கள் வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லும் பொழுது அவங்க கீழே அது உள்ளே போயிட்டு வந்து நெகட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டே வராங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏமாத்து மயிலுடைய எம்ப்ளாயிங்க தான் வந்து உள்ளே வந்து மக்களோட மக்களாக சேர்ந்து கமெண்ட்டுங்களை வந்து நெகட்டிவாகவே போடுறாங்க. அதாவது வந்து அவங்களோட ஷாப் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஷாப்பாக, அவங்க ஷாப்பு வந்து அப்படியே யாரையுமே ஏமாத்தலையா, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அது எல்லாமே அந்த இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நானும் போட்டோம் போட்டோம் போட்டோம், சரி நம்ம ஏமாந்துட்டோம், வீடியோ போட்டுட்டோம், மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு நான் என்னோட வேலையை பார்த்துட்டு இருந்தாலுமே அந்த ஏமாத்து மயில் திருந்துறாவே இல்லை. இது மாதிரி இப்படியே பண்ணுறீங்களே, 60 ஷோரூம் 60 ஷோரூம் இருக்குது நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்கள் 60 ஷோரூம்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் கட்டுனீங்க? இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி தானே நீங்கள் கட்டுறீங்க. இந்த பாருங்கள், GRTயில் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த பில்லு கால்குலேஷனு, இந்த பில்லுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ எனக்கு GRTக்கு வந்து நான் வந்து இவங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஷாப்பில் வாங்குறோம் அப்படின்னா அந்த ஷாப்பிலோட ஸ்டாட்டிஃபிகேஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன், புரியுதுங்களா? இவங்க மட்டும் எனக்கு நான் அள்ளி கொடுத்துட போகிறாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு இடத்துல ஏமாறாத வாங்குறோம் இல்லைங்களா, அதை தான் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம், ஏமாந்ததையும் சேர்க்குறோம். நான் வந்து 2.5 லட்சத்துக்கு வந்து நான் ஏமாந்துருக்கிறேன். என்னுடைய ஆதங்கத்தையும் என்னுடைய ஏமாந்த விஷயத்தையும் நான் சொன்னதில் என்ன தப்பு? என்ன பைத்தியம், லூஸு, மென்டல், என்னென்னலாம் இந்த ஏமாத்து மயில எனக்கு பேர் வைக்கிது. உனக்கு இரு, அடுத்தது நான் வரேன். இப்போ வாங்க, இப்போ GRTயில் நான் என்னென்ன வாங்கியிருக்கிறேன்றதை வந்து பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி வந்து கோல்டு ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சது இல்லைங்களா, அன்னைக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னுடைய அமௌண்ட் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஏன்னா இப்போ கோல்டு கொஞ்சம் வாங்குறதே இல்லை, சரி இன்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா எனக்கு ரொம்ப நாளாக ஆசை வந்து ஒரு 2 பொருள் மேலே இருக்கும். எப்பொழுதுமே உங்களுக்கே தெரியும் எனக்கு எது மேலே ஆசை அப்படின்றது. ஏன்னா எது மேலே அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லலைனாலுமே என் கைக்கு நிறைய நான் போட்டிருக்கிறத வச்சு நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த கலெக்ஷன் வீடியோ கூட போடுங்கன்னு கூட கேட்டிருக்கீங்க. அதுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அதுதான் அதிகமாக போய் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவேனே, அதை தான் இன்றைக்குமே நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நான் GRTயில் வாங்கியிருக்கேன். நான் 2 பொருள் தான் வாங்கியிருக்கேன். இது எத்தனை கிராம்ன்றதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க எனக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேக் எவ்வளோ குவாலிட்டியான பேக்காக இருக்குது, எந்த ஒரு எனக்கு வந்து டேமேஜுமே இல்லாத நம்ம கொண்டு போகலாங்க. அந்த அளவுக்கு வந்து ஜிப்பெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே போல் அவங்க கொடுத்துருக்கிற பாக்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த ஷாப்பில். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அவங்க கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாங்க, இது நான் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பேக்கை காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல நான் வச்சுருக்கேன். வேறு மற்றபடி வேறு எந்த ரீசனுமே கிடையாது. சூப்பரான பேக்கு தான் இல்லை இது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா GRTயில் வந்து நான் வந்து 2 வகையான பொருள் வாங்கினேங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ரிங்கு தான் வாங்கியிருக்கேன். எனக்கு கோல்டு ரிங்கு போடுறது ரொம்பவே பிடிக்கும். எப்பொழுதுமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ரிங்கு நான் நிறையவே பர்ச்சேஸ் பண்ணுவேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கிராம்ன்றதையும் நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிங் வந்து இப்போ தான் வந்து நியூ மாடல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கறதுக்குமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்படியுமே ஒரு டிசைன் இருக்குது பாருங்கள். பேக் சைடு, அதாவது பேக் சைட்லேயுமே வந்து டிசைன் இருக்குது, ஃப்ரண்ட்லேயுமே வந்து இந்த டிசைன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளேயுமே வந்து ஹால்மார்க் சிம்பிள், அந்த HOD number எல்லாமே வந்து அழகாகவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரிங்கில் எல்லாமே வந்து இந்த சீலெல்லாம் கூட அழகாகவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த எவ்வளோ சேப்பான ஒரு அழகான ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கு அடுத்தது என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னா வந்து ஒரு டாலர் தாங்க வாங்கியிருக்கேன். ஃபிஷ் டாலர் வந்து எப்போதுமே வாஸ்துபடி இது ரொம்ப போடுறது நல்லது, நமக்கு நல்லதும் கூடவே வந்து இந்த ஃபிஷ் டாலர் வந்து நம்ம போடுறதுனால வந்து நல்லது. அதனால வந்து இந்த டாலரை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே அருமையான இந்த டாலர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம செயின் எனக்கு வந்து என்கிட்ட செயின் இருக்கு இல்லையா, அதிலோட வந்து இதை வந்து கோத்து போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். ஏற்கனவே வந்து என்கிட்ட ஒரு ஃபிஷ் டாலர் இருக்குது. அது வந்து ஒரு சின்ன சைஸு டாலர் தான். அதனால நான் இந்த மாதிரி டாலர் வந்து கொஞ்சம் நல்லா இது பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் GRTயில் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால இந்த டாலரை நான் வாங்கிட்டேங்க. இதுலேயுமே வந்து பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்து அவங்க வந்து அவங்களுடைய சீலு அது எல்லாமே வந்து கீழே ஆல்மார்க் சிம்பிள் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த மீனுக்கு வாலுக்கு கீழே வந்து எல்லாத்தையுமே வந்து அந்த வாலில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த டாலர் இந்த பெண்டன்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த மாடலை வந்து நான் சூஸ் பண்ணேன். இப்போ வாங்க இதோடைய பில் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இது எத்தனை கிராமு, நான் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது என்றைக்கு வாங்கினேன் அப்படின்னா 27ஆம் தேதி நான் வாங்கினேங்க. அதாவது வந்து ஜூன் 27ஆம் தேதி நான் வாங்கினேன். எவ்வளோ அன்றைக்கி கோல்டு ரேட்டு அப்படின்றத பார்க்கலாம். அன்னைக்கு வந்து கோல்டு ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 8,985 ரூபாய் இருந்துச்சு. ஏன்னா நல்ல பீட்டில் போயிட்டே இருந்துச்சு இல்லையா கோல்டு ரேட்டு. சடனாக குறைஞ்சதுனால வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வாங்கினேன். இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு வந்து கம்மியாக தான் ஆயிருக்குது. எப்போ வேணாலும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான் நான் சொல்லுவேன். நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னா ஒரு பெண்டன்ஸ் வாங்கினேன். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ரிங்கு வாங்கியிருக்கேன். இது எத்தனை கிராமுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரிங்கு தான் பார்க்கலாம் நம்ம. ரிங் அதாவது அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து 8,985 ரூபாய் கொடுத்து அன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டு இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராமு 115 மில்லி இருக்கிற மாதிரி வந்து இந்த ரிங்கு வந்து வாங்கினேன் நான். அதுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 15% வேஸ்டேஜ் போட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு குறைச்சி தான், ஆனால் இதில் வந்து 15% வேஸ்டேஜ் போட்டிருந்தாலுமே வந்து குறைச்சி தான் அவங்க எனக்கு கொடுத்தாங்களே. டோட்டலாக வந்து எவ்வளோ இதுக்கு நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா ரிங்குக்கு வந்து 10,155 ரூபாய் 57 ரூபாய் நான் வந்து கொடுத்துருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெண்டன்ஸ் வாங்கினேன் இல்லைங்களா, அந்த டாலர் கோல்டு டாலரு, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 கிராம் 8 மில்லி இருக்கிற மாதிரி வந்து நான் வாங்கினேன். எவ்வளோ பார்வையாக இருக்குது பாருங்கள் அந்த டாலரு. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க அப்படின்னா 16% வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க இந்த டாலருக்கு. அப்பயுமே இதையுமே வந்து நாங்கள் மேனேஜர்கிட்ட கொடுத்து குறைச்சோம். அப்போ அவங்க குறைச்சியும் கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ் 100 ருபீஸ்ன்னு குறைச்சி எங்களுக்கு வந்து அமௌண்ட்டு போட்டிருந்தாங்க. இந்த டாலருக்கு வந்து எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னா டோட்டலாக வந்து இந்த டாலருக்கு வந்து 11,159 ரூபா போட்டிருந்தாங்க. அந்த அதாவது சொச்சம் வர மாதிரி போட்டிருந்தாங்க. டோட்டலாக வந்து எவ்வளோ அப்படின்னா ரெண்டுத்துக்குமே சேர்த்து எவ்வளோ பில்லு போட்டிருக்காங்க அப்படின்னா 22,080, அதாவது 800 ரூபா கொடுத்து இந்த ரெண்டு பொருளுமே நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஏன்னா வந்து என்கிட்ட வந்து ரிங்கு இருக்குது, இருந்தாலுமே வந்து ஒரு இந்த மாதிரி மாடலில் என்கிட்ட ரிங் இல்லை. அதனால வந்து எல்லாமே வந்து ஸ்டோன் வச்சது தான் இருக்கிறதுனால வந்து பிளைன் ரிங்கு வாங்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து இந்த ரிங்கை வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே எனக்கு நல்லாவே இருக்குது இந்த ரிங்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய மாடலில் வந்து ரிங் இருக்குது. சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிங்கு மட்டும் நான் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். என்கிட்ட இருந்த அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. அதுக்கு அடுத்தது இந்த பெண்டன்ஸுமே ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இது வந்து ஷார்ட் செயின் என்கிட்ட ஒன்று இருக்குது. அந்த ஷார்ட் செயினோட இதை போட்டோம் அப்படின்னா இந்த பெண்டன்ஸுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக இந்த மீன் டாலரை நான் வாங்கியிருக்கேங்க. இவ்வளோதான் அன்னைக்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இப்போது இந்த பில்லு வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இதோட இதில் வந்து டீட்டெயிலாக அவங்க எவ்வளோ அழகாக வந்து கிளியராக போட்டிருக்காங்க. டாலர் எவ்வளவு, அதே போல் வந்து ரிங் எவ்வளவுன்றதை டீட்டெயிலாக நமக்கு போட்டிருக்காங்க. நமக்கு பார்க்குறவங்களுக்குமே வந்து வேஸ்டேஜ் இவ்வளோ தான் இருக்குது, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய அமௌண்ட்டு வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி கரெக்டாக மென்ஷன் பண்ணி அந்த GST எல்லாம் சேர்த்து டோட்டலாக வந்து 22,800 ரூபாய் அப்படின்றத வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. நமக்கு வந்து பில்லுனா இந்த மாதிரி கொடுத்தா தானேங்க நமக்கு வந்து பார்க்கறதுக்கும் நமக்கு கால்குலேஷன் பண்ணி பார்க்கறதுக்குமே கரெக்டாக இருக்கும். வால் நீட்டுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அந்த பில்லை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? இதை நான் எதுக்காக சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். இப்படி தாங்க அன்னைக்கு வந்து நான் என்னோட ஷாப்பிங்கை வந்து சூப்பராகவே முடிச்சுட்டு வந்துட்டேன். இதுக்கு அடுத்தது நம்மளோட சேனலில் வந்து ரெகுலராகவே வந்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு மறுபடியும் வந்து நிறைய ஆதரவு கொடுங்க. நம்மளோட சேனலில் வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா வந்து உண்மையை மட்டும்தான் என்னுடைய வீடியோவில் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னோட சேனல் பிடிச்சவங்க அத்தனை பேருமே வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோவில் வர ஒவ்வொருமே வந்து கருத்தான ஒரு கண்டென்ட்டாக தான் உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படியெல்லாம் வந்து வாங்கினீங்க அப்படின்றதும் என் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.